ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கிய அறிவிப்பு. நம்மளோட ராஜபாப்பா சேனல்ல புது ஸ்டோரி ஆரம்பிக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமா ஆமா, புது ஸ்டோரி ஆரம்பிக்க போறோம். இது வரைக்கும் நம்ம ரஜி பாப்பால வந்த எல்லா ஸ்டோரிக்கும் நீங்க ஆதரவு தந்த மாதிரி இந்த ஸ்டோரிக்கு ஆதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஸ்டோரி மாதிரியே இதுவும் பெஸ்ட் ஸ்டோரியா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாளையில இருந்தே நம்ம சேனல்ல புதுசா ஒரு தொடர் வரப்போகுது. மிஸ் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற எல்லா அம்சங்களும் அந்த கதையில இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நாளைக்கு மதியம் 12 மணிக்கு வீடியோ வரும் பாருங்க. உங்க நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க எல்லார்கிட்டயும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, நீங்க தர்ற சப்போர்ட்ல தான் நாங்க ஒரு ஒரு நாளும் ஸ்டோரி எடுத்து போட முடியும். உங்க சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம இப்போ ஓனர் ஸ்டோரிக்குள்ள போலாம்.
ஓனர், உங்களுக்கு பிடிக்கல போங்க ஓனர், கஸ்டமரை டிஸ்டர்ப் பண்ணாதுங்க.
ஆமா, பெரிய கஸ்டமர் 5-6 கப்பல்களை வாங்க வந்துட்டாரு. இந்த குடுமி இந்த பண்ணை பார்த்து வாய வந்துட்டு கோல வச்சுட்டு வந்து நிக்கா. இவெல்லாம் உனக்கு கஸ்டமர்.
ஓனர், கப்பல் வாங்கினாதான் கஸ்டமரா? நாங்க என்ன விற்கிறோமோ அதை வாங்க வரவங்கள கஸ்டமர் தான் ஓனர். நீங்களும் எங்க கஸ்டமர் தான், கொஞ்சம் வழி விடுங்க.
சாமி கஸ்டமர் வாங்க.
பச்சைக்கிளி, நீ ரொம்ப பறந்துகிட்டு தெரியா, ரெக்க இருக்காது பாத்துக்க, ஒடிஞ்சிரும்.
ஓனர், சாமியும் கஸ்டமர் தானே. நீங்கள் கொஞ்சம் தள்ளி நின்னால் அவளும் வந்து வாங்கிக் கொள்வாள். அத சொல்றவல்ல தள்ளுங்க.
எங்க என்ன சட்டிக்குள்ள தள்ளி விடட்டுமா? குடுமி பொரிஞ்சிரும், பரவாயில்லையா?
சில பேருக்கு என்னைய பார்த்தா மட்டும் வறண்டு இழுக்கணும்னு இருக்கும் போல.
நாங்க ஒண்ணு உரண்டை இழுக்கல, கொண்டை தான் இழுக்கலாமான்னு பாக்கோம்.
ஓனர், அவளையாவது வாங்க விடுங்களேன். ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்ணுகிறீர்கள்?
சரி, இது ஒரு வியாபாரம், இதை வித்துக்கிட்டு இருப்பாங்க, எல்லாரும் வாங்குவாங்க. இந்த பண்ணை இவ்வளவு வாங்க கூடாது, எவ்வளவு வாங்க கூடாது.
ஓனர், உங்களுக்கு பிடிக்கல போங்க ஓனர், அவளையாவது வாங்க விடுங்க.
எனக்கு இதை பார்த்தாலே எரிச்சலா வருது.
ஓனர், உங்களுக்கு திங்க தெரியல, சௌமிக்கு இதான் ரொம்ப பிடிச்ச ஐட்டமா, தள்ளி போங்க.
ஓ, அப்படி எத்தனை வாங்கிட்டு போறேன் நானும் பாக்கேன்.
குழந்தை, எங்க வீட்ல உள்ளது எல்லாருக்கும் சேர்த்து ஒண்ணு ஒண்ணு பார்சல் பண்ணு.
சௌமி, நீயும் உங்க அம்மையும் தானே இருக்கியே?
குழந்தை, எங்க அக்கா, மாமா, எங்க அக்காவோட பிள்ளை எல்லாரும் வந்திருக்காங்க.
ஆமா, அக்காவோட பிள்ளைக்கு வாய்க்கல கொண்டு அமுகி அதையும் கொண்டு விடு. பேர் எப்ப குடுமிக்காரி பச்சை பிள்ளைக்கு இதை வாங்கிட்டு கொடுக்க போற போல்க.
சிறு பிள்ளைக்கு எதை கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு எனக்கு தெரியாதோ? நீங்க ரொம்ப பேசாதீங்க. நான் ஒருத்தியே ரெண்டு சாப்பிடுவேன். குழந்தை, 5 டோனட் பார்சல் கட்டு. சாமி, 150 ரூபாய் வைத்திருக்கிறாயா? ஆ, வச்சிருக்கேன், வீட்ல வச்சிருக்கேன். என்னது வீட்டிலா? சாமி, ரூபா தந்தாதான் டோனட் கிடைக்கும், இல்லை என்றால் தரமாட்டேன். பொட்டிக்கிளி எதுக்கு இப்படி பேசுறா? வீட்ல ரூபா இருக்கு, நான் போய் டோனட் வச்சிட்டு எடுத்துட்டு வரேன். முடியாது முடியாது. கடன் அன்பை முறிக்கும், எலும்பையும் சேர்த்து முறிக்கும். குழந்தை, எதுக்கு இந்த பச்சைக்கிளி இப்படி பேசிட்டு இருக்கா? இது உன் கடை தானே, நீ எதுவும் சொல்ல மாட்டியா? கடை அவளுடையதுதான். ஆனால் இன்று நான் இந்த கடையின் ஒர்க்கர், நான் தான் பேசுவேன். இப்படிதான் ஒருவர் டோனட்டை வாங்கி சென்றார். சாப்பிட்டு பார்த்து வாயில் வைக்கவே ஆகவில்லை என்று 24 ரூபாய் தான் தருவேன் என்கிறார். ஒரு 6 ரூபாய் தானே, கொஞ்சம் குறைச்சுக்கிட்டாதான் என்ன? என்னது 6 ரூபாயா? 4 டோனட்டை வாங்கி லபக்கு லபக்கு என்று முழுங்கிவிட்டு வெறும் 24 ரூபாய் தான் தருவேன் என்று அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்.
என்ன பச்சைக்கிளி சாட போடுறியோ? என்னைய தானே குத்தி காமிச்சிட்டு இருக்க?
ஓஹோ, இது நீங்க பார்த்த வேலை தானோ? உங்களால தான் இந்த பச்சைக்கிளி எனக்கு கடன் தர மாட்டேங்கிறாளோ? ஓனர் ரவியலே, 10 வீடு வச்சிருக்கியே, 10 மாடு வச்சிருக்கியே, வாங்கி சாப்பிட்ட பொருளுக்கு ரூபாய் கொடுக்கணும்னு தெரியாதோ?
இங்க பாரு குடுமி, யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் என்ன கொடுக்கணும் எல்லாம் எனக்கு தெரியும். ரொம்ப பேசுனேன்னு வச்சுக்கிய குடுமி எடுத்து டோனட் சுட்டு போடுவேன்.
நம்ம மட்டும் கடை தெருவுல வந்து ஃப்ரீயா எதையும் வாங்கிட்டு போயிட முடியாது, சில பேரை சந்திக்காம.
ஓஹோ, பிரியா வாங்கிட்டு போயிடலான்னு வந்தியலோ? யாரும் பிரியா எல்லாம் கொடுக்க மாட்டாவே.
நான் அத சொல்லல, ஃப்ரீயா நடமாட என்னால முடியல.
ஒரு குச்சியை ஊனிட்டு வர வேண்டியதானே, பிரியா நடமாடலாம்.
பச்சைக்கிளி, எனக்கு கடன் தர முடியுமா முடியாதா? நான் ஒண்ணும் சில பேர் மாதிரி கடன் வச்சுட்டு ரூபா தராமலாம் ஏமாத்திட்டு போக மாட்டேன். ஒரு பைசாவா இருந்தாலும் சரி, ஒரு ரூபாயா இருந்தாலும் சரி, தந்துட்டு தான் போவேன். எனக்கு டோனட் கூட நான் பிறகு வீட்ல இருந்து ரூபாய் எடுத்துட்டு வந்து தாரேன். முடியவே முடியாது. ரூபாய் தந்தால் டோனட், இல்லை என்றால் கிடையாது. சை, இது எல்லாத்துக்கும் இந்த ஓனர் ரவியல் தான் காரணம். நான் போறேன், ரூபாய் எடுத்துக்கிட்டு போறேன். 5 டோனட் கட்டி வை, நான் எங்க மாமாட்ட போய் ரூபாய் வாங்கிட்டு போறேன். நீங்க எதுக்காக என்ன இதுலயே நின்னுட்டு இருக்கீங்க?
இல்ல, சில கப்பல் வியாபாரிலாம் வந்தாவல என்ன வாங்கிட்டு போறாவான்னு பார்த்தேன்.
நாங்களும் ஒரு நாள் கப்பல்ல வருவோம்.
கடல் இருந்தா தானே வருவீரு. குடுமியை அறுத்து ஒரு நாள் கடல்ல எரிய தான் போறேன்.
நான் போறேன்.
இந்த குடுமி பார்த்தா மட்டும் அடிக்கணும்னு தோணுதையா, கையெல்லாம் விறு விறுன்னு வருது. ஒரு நாள் வாங்க தான் போகுது.
ஓனர், இன்னும் 2 டோனட்டுகளை வாங்கி சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள்.
பேதி எடுப்பா, நீ என்ன கடையை காலி பண்ணாம உட்கார்ந்துட்டா இருக்கியோ? உள்ள போயிட்டு வெளியே இப்ப வரதுக்குள்ள நீ கடையை காலி பண்ணிட்டு போவேல. கடையே இருக்காது உனக்கு, பல்ல இருக்காது சொல்லிவிட்டேன்.
ஐயோ குழந்தாய், என் பற்கள்.
பயப்படாத பச்சைக்கிளி, நான் பாத்துக்கிடி.
ஆமா, இவர் பாத்துக்கிட்டார் ஒரே இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு.
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, இல்ல நடக்கிறியே தவள கொட்டாயா? நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, நடக்கிறியே தவள கொட்டாயா?
சே, பேதி இருப்பா, நம்மளுக்கு பாடக்காகவே தினமும் ஒரு பாட்டை பழகிட்டு வருவோம் போல இருக்கு. இவனுக்கு மட்டும் பாட்டு எப்படி டிசைன் டிசைன் எங்க இருந்தா பயணம் போகுதுன்னு தெரியல.
மஜாவா இனிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவா இனிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா பட்டுக்குவே ஓ மடியில சாஞ்சி, சும்மா வாட்டாமா இருக்கிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
சே, வரும்போதெல்லாம் இப்படி பேதி எடுக்க எதுக்கு? ஆமா, நான் நிக்கிற இடத்துல எல்லாம் உனக்கு பாட்டு பயணம் போது என்ன?
உன்ன தங்கச்சி கடை போட்டிருக்குல்ல, அதான் என்னவா இருக்கும்னு கற்பனையில பாட்டு பாடிட்டு வந்த ஒன்னர்.
இது தங்கச்சி கடையை பார்த்து பாடின மாதிரி தெரியல.
ஒன்னர் அப்படின்னா உங்களை பார்த்து பாடுறேன்னு நினைக்கிறீங்களோ?
நினைக்கவில்லை ஓனர், கன்ஃபார்மா அப்படிதான் கூறுகிறார். இனிமேல் நான் பாடுகிறேன் ஓனர்.
என்னது?
நான் டோனட் வாங்க போகிறேன்.
உன் மண்டையே டோனட் மாதிரி தானே இருக்கு, அதுல ஒரு ஓட்டை போட்டு திங்க வேண்டியதானே? எங்க போனாலும் சோதிக்கிறதுக்கு நாள் வந்துருதுவாமா. நான் போறேன்.
ஓனர் எனக்காக தான் இவ்வளவு நேரம் இங்க இருந்திருக்காங்க. நான் பாட்டு பாடி முடிச்ச உடனே பறந்துட்டாங்க. அவளும் பெண்தானே. மொட்டை அண்ணன், எத்தனை டோனட்கள் வேணும்? தங்கச்சி, எனக்கு ஒண்ணு, பொண்டாட்டிக்கு ஒண்ணு, புருஷன்களுக்கு மூணு, மொத்தம் 5. குழந்தாய்,
கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும். டோனட்டை கட்டி கொடு.
சரி. ஒரு பொண்டாட்டி 3 புருஷன்களாக இருக்குமோ? அப்படி என்றால் இந்த மொட்டை அண்ணன் யாராக இருக்கும்? இவர் கூறின பொண்டாட்டி இவருக்கு பொண்டாட்டியா, இல்லை அந்த புருஷன்களுக்கு பொண்டாட்டியா? ஏதோ ஒரு கன்றாவி குடும்பமாய் இருக்கிறது. நம் டோனட்டுகளை கட்டுவோம். மொட்டை அண்ணன், இந்தாருங்கள் டோனட், 150 ரூபாய். சரி தங்கச்சி. அண்ணன் வருகிறேன். இன்று இந்த ஒரு வியாபாரம் மட்டும்தான் உருப்படியாக நடந்திருக்கிறது.
பத்திய பச்சை கிளி சாமி வாரேன்னு சொல்லிட்டு இன்னும் வரவே இல்லை. டோனட்டை கொடுத்து விட்டுருந்தாலும் இப்படிதான் வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு அவ பாட்டுக்கு இருப்பா. அதனால நீ கொடுக்காம விட்டா தான் நல்லது.
யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது குழந்தாய், கடன் அன்பை முறிக்கும். குழந்தை, இன்னைக்கு என்ன வியாபாரம்? ஃபிஷ் ஆண்டி, நம் கடையில் இன்று டோனட் வியாபாரம். டோனட்டா? அப்படின்னா என்னது?
மீன்காரக்கா இதெல்லாம் சொன்னா புரியாது, வாங்கி சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இப்போ உள்ள சின்ன பிள்ளைகளுக்குலாம் இதான் ரொம்ப பிடிக்குதுக்கா.
அப்படியா? நம்ம அந்த காலத்து ஆட்கள், நம்மளுக்கு என்ன தெரியுது? எனக்கு ஒரு 4-5 கெட்டு, நான் வீட்ல போய் தின்னு பாக்கேன். ஃபிஷ் ஆண்டி, 5 டோனட்டுகள் 150 ரூபாய். பணத்தை தாருங்கள், தருகிறேன். பாச்சிக்கிளி, நான் வெளியே இருந்து வந்துட்டேன். அப்படியே வீட்ல இருந்து வந்திருந்தா ரூபாய் எடுத்துட்டு வந்திருப்பேன். நான் போய் வச்சுட்டு ரூபாய் எடுத்துட்டு வந்து தரேன் பச்சைக்கிளின்னு கெட்டு. ஐயோ, இப்படிதான் ஓனரும் கூறினார். அதுக்கப்புறம் தரமாட்டேன் என்று கூறிவிட்டார். நீங்களும் அப்படியே கூறிவிடுவீர்கள், வேண்டாம். என்னைய ஓனர் கூடவே சேர்க்கா போல்க. ஓனர் எப்பவுமே அப்படிதான், யார் மேல பேசுவாவ. நான் அப்படிலாம் கிடையாது. நான் வாக்கு கொடுத்துட்டா கரெக்டா இருப்பேன். போனம்மா, பச்சைக்கிளி கிட்ட சொல்லு. ஆமா, ஓனர் வந்து எனக்கு முன்னாடியே வாங்கிட்டு போயிட்டாங்களோ? ஆமாம், அவர்களுக்கும் அவர் குழந்தைகளுக்கும் வாங்கி சென்றார்கள். அப்படின்னா என் மருமகளுக்கு பேத்திக்கா? அவர்களுக்கு வாங்கவில்லை. இது நல்ல கதையா இருக்கே. அது இந்த வயசான காலத்துல டோனட் கீனட்டெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்களா? என் மருமகளுக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்தா என்ன? பாவம், என் பேத்தி பச்சை பூ, அவளுக்கு ஒரு டோனட்டை தான் வாங்கி கொடுத்தா என்ன? குழந்தை பிள்ளை, சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்ச வரலன்னு சொல்லியா அந்த பிள்ளைக்கு கொடுத்தா என்ன? இப்படி பண்ணிருக்காங்களே ஓனரு. பச்சைக்கிளி, இன்னும் முதல்ல ரெண்டு கட்டி என் கையில தானே கொண்டு போய் கொடுத்துட்டு வாரேன். அதுக்கு பிறகு வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன். ஃபிஷ் ரூபா, ரூபா தானே ஓனர் தருவாவ. நீ முதல்ல ரெண்டு கெட்டு. இந்த ஓனர் இப்படி பண்ணிருக்காவ்ல. முதல்ல என் மருமகளுக்கு வாங்கிட்டு போய் கொடுக்கணும். மருமவளே, எம்மாடி மருமவளே, நீரஜா.
வாங்க பிசாண்டி வாங்க. ஆமா, இவ்வளவு சத்தமா கூப்பிட்டுட்டு வரீங்களே, என்ன அவசரமா இருந்தியா?
ஓனர், நீங்க ஒண்ண வச்சு ஒண்ணு பாக்குறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இத்தோட இதெல்லாம் நிறுத்திக்கிடுங்க.
ஏதோ ஒண்ண வச்சுட்டு என்ன ஒண்ணு பார்த்தேன்? என்ன பேசுறீ பிசாண்டி, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
புரியாது உங்களுக்கு, ஒண்ணும் புரியாது. திங்க போது நல்லா கண்ணை மூடிட்டு தின்னுருவிய. உங்க தங்கச்சி தங்கச்சி பிள்ளை இந்த வீட்ல தானே இருக்கு ஓனரு. உங்களை நம்பி தானே அவதுவ இங்க விட்டு வச்சிருக்கேன். உங்களை மாதிரி உங்க பிள்ளைகள மாதிரி அவியெல்லாம் பார்க்காண்டாமாங்க.
நாங்க அவளுக்கு என்னத்துல குறை வச்சுட்டோம், எதுக்கு இப்படி பேசுறீ பிசாண்டி?
நீங்க மட்டும் வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு அவளுக்கு கொடுக்காம விட்டுருக்கீங்களே, இதெல்லாம் என்ன நியாயம் ஓனரு?
என்ன தின்னுட்டு கொடுக்காம விட்டுட்டாண்டி?
ரொம்ப நடிக்காண்ட தள்ளுங்க, என் மருமகளுக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், கொடுக்க போறேன்.
வாங்கிட்டு வந்திருக்கீல, என்னது?
டோனட்டு. என் மருமகளுக்கு பேத்திக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். சின்ன பிள்ளைகளுக்கு தான் இதெல்லாம் ரொம்ப பிடிக்குமா.
பேதி இருப்பா மீன்காரி, பச்சை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய பொருளா இது? நீ என்ன நினைச்சிட்டு என் தங்கச்சி பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லியா?
சின்ன பிள்ளைகளுக்கு தான் இதை கொடுக்கணுமா ஓனரு?
சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்க இது என்ன சொட்டு மருந்தா? பேதி இருப்பா மீன்காரி, என் தங்கச்சி பிள்ளைக்கு இதை கொண்டு கொடுத்து கொண்டுலான்னு பாக்குறியோ? நீ என்ன நினைச்சிட்டு வந்தா இதை வாங்கிட்டு?
ஓனர், இது சின்ன பிள்ளைகளுக்கு தான் பிடிக்குமா, குழந்தை பிள்ளை சொன்னா. உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்கிய. நீங்க நல்லா வயிறு முட்டை தின்றுருக்கிய. உங்க தங்கச்சிக்கு தங்கச்சி பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா என்ன ஓனரு? அப்படி என்ன குறைஞ்ச போது நல்லா தானே இருக்கிய. பத்து வீடு பத்து மாடுன்னு சொல்லிட்டா மட்டும் போதாது. வீட்டுல இருக்கவியலெல்லாம் ஒண்ணு போல பாருங்க ஓனரு.
மீன்காரி, நீ இப்ப என்னதான் சொல்ல வர? என் தங்கச்சிக்கு தங்கச்சி பிள்ளைக்கு நாங்க எதுவுமே செஞ்சதே இல்லையோ? அந்த குடுமியாவ அக்கா மகளுக்கு வாங்கிட்டு போனதே நான் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன். நீ என்னடா பால் குடிச்சிட்டு இருக்க பச்சை பிள்ளைக்கு இதை கொண்டு கொடுக்கலான்னு வாங்கிட்டு வந்திருக்க போல்க. நீ வாங்கிட்டு வந்திருக்கிறது என்ன அமிர்தமா இல்ல அருமருந்தா? எல்லாரும் வாங்கி பாருகிறதுக்கு. இதுல எல்லாரும் ஒண்ணு போல பாருங்கன்னு அட்வைஸ் வேற எனக்கு. என் தங்கச்சிக்கு என்ன கொடுக்கணும், என் தங்கச்சி பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும் எல்லாம் எனக்கு தெரியும். ஒழுங்கா தூக்கிட்டு ஓடி போயிரு.
நான் இதை என் பேத்திக்கு மருமகளுக்கும் சொல்லிதான் உங்க பேர்ல கடன் வச்சுட்டு வந்திருக்கேன். இதை என் மருமகிட்டயாவது கொடுத்துட்டு போய் தள்ளுங்க, நல்ல பொருள் தான்.
என்னது என் பேர்ல கடன் வச்சுட்டு வந்தியா? என்ன என் தங்கச்சிக்கு என்னால வாங்கி வந்து கொடுக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? நீ எல்லாம் போய் கடன் வாங்கிட்டு வந்து கொடுக்க அளவுக்கு? இங்க பாரு மீன்காரி, உன் வீட்டு பிரச்சனையை நீ உன்னோட வச்சுக்க. எங்க வீட்டுக்குள்ள என்ன நடக்கல அந்த ஆராய வராண்டான். ஒழுங்கா இதை தூக்கிட்டு ஓடி போயிரு. என் தங்கச்சிக்கெல்லாம் கொடுக்க கூடாது. இதுவே ஒரு சரியான பண்ணு. இதை கொண்டு என் தங்கச்சிக்கு இப்ப கொடுக்கணும் ரொம்ப அவசியம். நான் தின்னுட்டே வயிறு எரிஞ்சு போய் உட்கார்ந்திருக்கேன். இல்ல என் தங்கச்சிக்கு வேற கொடுத்தா அவ உடம்பே கெடுக்கா.
என்னது வயித்தெரிச்சல் அப்ப உரப்பாவா இருக்குது?
இல்ல மீன்காரி, துவர்ப்பா இருக்குது, துவர்ப்பு. மரியாதை இங்க இருந்து ஓடி போயிரு, எல்லாம் ஒதர்ப்பாயிடும்.
சம்மந்தி வாங்க சம்மந்தி. எப்ப வந்தீங்க சம்மந்தி? வாங்க சம்மந்தி, உள்ள வாங்க. நாங்களும் சாப்பிட தான் போறோம், வந்து சாப்பிட்டுட்டு போங்க சம்மந்தி. உங்க மனசு யாருக்கு வர? வந்த உடனே வாய் நிறைய சம்மந்தின்னு கூப்பிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்றீங்க. உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு சம்மந்தி.
ஆஹா, அப்ப நாங்க மட்டும் என்ன நமத்து போன மனுஷியா வச்சிட்டு இருக்கோம்?
நான் எதையும் பேச விரும்பல, நான் சம்மந்தி கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரி சம்மந்தி, வாங்க சாப்பிட்டுட்டு போங்க. நீங்க சொல்லியதை கேட்கும் போதே சாப்பிடணும்னு தோணுது. ஆனா சோத்தை உட்கார்ந்து நிம்மதியா ஒரு பார்க்க திங்க முடியுமா?
ஏன் உட்கார்ந்து திங்க முடியாத அளவுக்கு என்ன பியாதி இருக்குது?
இங்க உட்கார்ந்து என்னால சாப்பிட முடியாது.
அப்ப சரி, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, இல்லன்னா ரோட்ல போய் உட்காருங்க.
சம்மந்தி, நீங்க தட்டு நிறைய சோத்தை போட்டு கறிய ஊத்தி வைங்க. நான் இதை போய் என் மார்மாட்ட கொடுத்துட்டு வந்துட்டு தட்டோட வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடுறேன்.
அட பேதி எடுப்பா மீன்காரி, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடியல? சொல்ல சொல்ல கேட்காம அந்த பண்ணை கொண்டு போய் தங்கச்சிட்ட கொடுக்க போறா பாரு. ஏமா, நீ எதுக்கு இந்த மீன்காரி வரும்போதெல்லாம் சாப்பிடியா சாப்பிடியான்னு கேட்க?
சரோஜா, அவிய நம்ம சம்மந்தி இல்லம்மா.
ஆமா, சம்மந்தி வெளிநாட்டுல இருந்து வராவ, அதனால சாப்பாடு கொடுக்காம விட மாட்டா நீ. இந்த மீன்காரி பக்கத்து வீட்டுல இருந்துகிட்டு தடிக்கு வந்தா 30 வாட்டி வந்து விழுந்துட்டு போறா. நீ என்னடா வரும்போதெல்லாம் சம்மந்தி சாப்பிடுங்க சம்மந்தி சாப்பிடுங்க சொல்லிக்கிட்டே தீரி. சம்மந்தியா சம்மந்தி, பொல்லாத சம்மந்தி. இந்த மீன்காரி எல்லாம் உனக்கு சம்மந்தி.
சரோஜா, அப்படிலாம் பேசாதம்மா, நான் போய் சம்மந்திக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வரேன் இரு.
அப்ப கூட பெத்த பிள்ளை நாங்க எனக்கு நீ சாப்பிட வாங்கி விடாம அவளுக்கு சோறு போட போறேன்ட்டு ஓடியா. ஏமா, ஒரு நாள் நீ திருந்திக்கிறானா மாட்டா.